இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். கிறிஸ்தவ வாழ்வின் உறுதியான அடித்தளங்களை குறித்த போதனையை மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் தொடர்ந்து படித்து வருகிறோம். நம்முடைய கடைசி தியானம் வேத வாக்கியங்களின் மீது அமைக்கப்படும் கிறிஸ்தவ வாழ்க்கை எவ்விதமாக அது கடவுளின் உறுதியான அடித்தளங்களை நம்முடைய வாழ்க்கையிலே உருவாக்குகிறது என்பதை நாம் கவனித்தோம். வேத வாக்கியங்களின் மகத்துவத்தை உணர்வதற்கு நாம் அழைக்கப்பட்டோம். இதை தொடர்ந்து இயேசு கொடுத்த போதனையின் விவரங்கள் கீழே தொடர்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். 20வது வசனத்தை இன்றைக்கு உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 20வது வசனம். வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்களுடைய நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்தவ வாழ்வின் உறுதியான அடித்தளங்கள் என்று வரும்போது அந்த அடித்தளங்களின் மிக முக்கியமான ஒரு பகுதி பரலோக ராஜ்யம் என்கிற வார்த்தை. ஆரம்பத்திலேயே இந்த தியானங்களை நாம் தொடக்கும் போதே அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். இந்த உலகத்தில் நான் வாழ்கிற என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய சரீர பிரகாரமான வாழ்க்கை, இதற்கெல்லாம் ஒரு இலக்கு இருக்கிறது என்றால் அது எனக்கு நித்தியம் என்பதை நான் உணர்ந்திருக்க வேண்டும். எனவே இந்த வாழ்க்கைக்கு தகுதியான நிலைகளை நான் உருவாக்கும் போது என்னுடைய வாழ்க்கை இறை நீதியினால் நிறைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே போதிக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். பிரதானமான ஒரே செய்தி என்ன? ஒரு மனிதன் கடவுள் எதிர்பார்க்கிற அல்லது கடவுள் விரும்புகிற, கடவுள் அருளுகிற நீதியை உடையவனாய் இராவிட்டால் அவன் ஒருபோதும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. இந்த வார்த்தையில ஆண்டவர் சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிற கவனம் என்ன? உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால். மேலே இருக்கிற வரிகள் சொல்லுகிறது, வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால். அதிகமாயிருத்தல் என்கிற வார்த்தைக்கு இங்கே என்ன அர்த்தம்? அவர்கள் எந்த அளவில் இருக்கிறார்களோ அந்த அளவை விட நீங்கள் கொஞ்சம் கூட்டிக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல. இதனுடைய அடிப்படையே என்ன? அவர்களுடைய நீதியை விட உங்களுடைய நீதி சிறந்ததாக இருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய உண்மையான பொருள். எப்படி அவர்களுடைய நீதி கடவுளுக்கு முன்பாக குறைவாக அது எண்ணப்பட்டது என்றால், அவர்கள் தங்களுடைய நீதியின் வாழ்க்கையை சுய நீதியுள்ள வாழ்க்கையிலும் சடங்காச்சாரங்களை நிறைவேற்றுவதிலும் பாரம்பரியங்களை கைக்கொள்வதிலும் சமய ரீதியான ஒழுங்குகளை நிறைவேற்றுவதிலும் மாத்திரமே அவர்கள் அதை தீர்மானித்தார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளான வாழ்க்கை, உள்ளான வாழ்க்கையில கடவுளோடு அவன் கொண்டிருக்கிற உறவு நிலைகள், இதன் அடிப்படையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே கடவுளுக்கான நீதிகள் தீர்மானிக்கப்படவில்லை. இதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஒருவேளை உலக பிரகாரமாக அவர்கள் எதிர்பார்க்கிற அளவிலே நீதி உள்ள மனிதர்கள் என்றால், அன்றைக்கு இஸ்ரவேலில் இருந்த எல்லா மனிதர்களுமே ஏறத்தாழ அதிக நீதி உள்ளவர்கள்தான். ஆனால் கடவுள் விரும்புகிற அந்த நீதியின் வாழ்க்கை அவர்களுக்குள் இல்லை. புறம்பான கிரியைகளில் மாத்திரமே அவர்கள் தங்கள் நீதியை தேடினார்களே தவிர உள்ளான வாழ்க்கையிலிருந்து அதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. கடவுள் எங்கே எதிர்பார்த்தார்? அது உள்ளத்திலிருந்து உருவாக வேண்டும் என்று எதிர்பார்த்தார். அவரால் அருளப்படுகிற, அவரால் அது அங்கீகரிக்கப்படுகிற ஒரு நீதியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்த்தார். எனவேதான் கடந்த தியானத்திலே நாம் பார்த்தது போல, கொலை என்ற ஒன்று புறம்பாக நடந்தால்தான் அவர்களை பொறுத்தளவிலே அது கொலை. விபச்சாரம் என்பது வெளியிலே நடந்தால்தான் அது விபச்சாரம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இதெல்லாம் உன்னுடைய உள்ளத்திலேயே உருவாகும் போதே அதற்கான தீர்ப்பை அது பெற்று விடுகிறது என்பதை அதற்கு கீழே இருக்கிற வசனங்களிலே ஆண்டவர் தெளிவாக குறிப்பிட்டார். இதைத்தான் இந்த வேத வாக்கியம் எதிர்பார்க்கிறது. அப்படி என்றால் நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்ன? புறம்பான வாழ்க்கையிலே நான் எப்படி இருக்கிறேன் என்பதை விட உள்ளான வாழ்க்கையிலே கடவுளின் பார்வையிலே என்னுடைய நிதானிப்புகளும் வாழ்க்கையும் அதன் அர்ப்பணங்களும் என்ன தரத்தை கொண்டிருக்கிறது என்பதுதான் அங்கே வைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது மாத்திரமல்ல, கடவுளுடைய எதிர்பார்ப்பு என்ன? கடவுளால் அங்கீகரிக்கப்படுகிற, கடவுள் விரும்புகிற ஒரு நீதியுள்ள வாழ்க்கை என்னிடத்திலே காணப்பட வேண்டும். அது கடவுளால் பாராட்டுதற்குரியதாகவும் ஏற்றக்கூடியதாகவும் அது இருக்க வேண்டும். அருமையான நண்பர்களே, இந்த தியானத்தின் மூலமாய் கடவுள் உங்களோடு பேசுகிறாரா? உங்களுடைய நீதியின் வாழ்க்கை இன்றைக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சமயம் சார்ந்த கிறிஸ்தவர்களாக மதம் சார்ந்த நிலையிலே சடங்குகளை நிறைவேற்றி கொண்டு ஆராதனைகளிலே பங்கு பெறுவதில் மாத்திரம் உங்களுடைய திருப்திகள் இருக்குமானால் அது மிக பரிதாபமானது. புதிய ஏற்பாடு எனக்கு என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியை ஒரு மனிதன் தனக்கு சொந்தமாக்கி இராவிட்டால் அவன் உண்மையான நீதிமானாக இருக்க முடியாது. ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்தில் 9வது வசனத்திலே பவுல் இதைத்தான் சொல்லுகிறார். நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். 17வது வசனத்தை கவனியுங்கள். அதே அதிகாரத்திலே அங்கே நாம் வாசிக்கிற காரியம் என்ன? அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. கடைசி வசனத்தை பாருங்கள். ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை என் இரட்சகராக ஏற்றுக்கொண்டதின் மூலமாக என்னுடைய பாவ தன்மையை நான் உணர்ந்து என்னுடைய நீதியை நானே சம்பாதிக்க முயற்சிக்காமல் அவருடைய நீதியின் மேல் நான் சார்ந்திருக்கிறேன். எந்த மனிதன் அந்த நீதியை சார்ந்து அவரை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்டானோ அவன்தான் இறை நீதியை பெற்றுக்கொண்ட மனிதன். அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? புறம் சார்ந்த செயல்களை வைத்து அவனுடைய வாழ்க்கை முறை இருக்காது. அகம் சார்ந்த வாழ்க்கை, அகத்தின் தூண்டுதல், அதனுடைய அடித்தளங்கள், இவைகளிலே அவன் கடவுளுக்கு முன்பாக நேர்மை உள்ளவனாக இருப்பான். ஆண்டவரிடத்திலே அந்த தியானத்தின் மூலமாய் நாம் மன்றாட வேண்டிய காரியம் அதுதான். ஆண்டவரே, என்னுடைய நீதியை நான் எந்த வகையிலே நான் பார்க்கிறேன், எப்படிப்பட்ட பார்வையை இந்த வார்த்தையின் மேல் நான் வைத்திருக்கிறேன், உண்மையிலேயே நான் வேதாகமம் எதிர்பார்க்கிற ஒரு நீதியின் வாழ்க்கைக்கு என்னை அடிபணித்திருக்கிறேனா, அல்லது நானும் இந்த பரிசேயர் வேத பாரகரை போல புறம் சார்ந்த வாழ்க்கையின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையிலே தேவ நீதியை நான் தேடுகிறேனா? இதைத்தான் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அவரோடு இருக்கிற உறவிலே உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையின் ஆழங்கள் உங்களுக்குள்ளே கிரியை செய்ய அனுமதியுங்கள். அதே கிருபை உங்களுடைய வாழ்க்கையையும் ஆண்டு கொள்ள முடியும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபையினாலே நாம் ஒவ்வொருவரையும் நிறைத்து வழி நடத்துவாராக. ஆமென்.